இப்போ சனி இப்போ தான் இங்கே உள்ள வந்திருக்காரு, ராகு இப்போ தான் கடந்து போயிட்டு அடுத்து எது எடுத்தாலும் ஒரு முயற்சிகளில் ஒரு தடைகள் எல்லாமே விலகி இப்போ ஒரு நல்ல நிலை, சனியினுடைய நிலையும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு,
ம்.
எல்லாமே கிடைக்க போகுது. அதுமாதிரி பார்த்திங்கன்னா சுக்கிரன் உச்சமாக கூடிடும். பொதுவாக வந்துட்டு நம்ம மீனராசிக்காரங்களும் சொல்லுவோம், நீங்கள் திருமணம் வந்து தாமதமாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
எங்களோட லவ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இவங்க என்ன யோசிக்காங்க அதுவே அவங்க ஒய்ஃப் யோசிப்பாங்க. இவங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சுய அடையாளம்னு சொன்னேன் இல்லையா, நிறைய தொழில் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணுறேன், இல்லை நான் வந்துட்டு வேலையில் வந்து ஒரு புதிய முயற்சி எடுக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு அதெல்லாம் இந்த டைம் பீரியட் நல்லா கிடைக்கும்.
ம். ம். இந்த குரு பெயர்ச்சியில மீனராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு?
மீனராசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலபுருஷனுக்கு 12ஆம் இடம்.
ம்.
இவங்க தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா குரு ஆட்சி அதிபதியாக வராரு. ஸோ இந்த இடத்துல வந்து சுகஸ்தானத்தில் தான் உங்களுக்கு குரு வராரு. சுகஸ்தானம் சொல்லும்போது பார்த்திங்கன்னா இந்த மாத்ருஸ்தானம் சொல்லுவாங்க, சுகஸ்தானம் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இந்த இடத்துல வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ சனி இப்போ தான் இங்கே உள்ள வந்திருக்காரு, ராகு இப்போ தான் கடந்து போயிட்டு அடுத்து கும்பத்துக்கு போகிறாரு.
ம்.
ஸோ இவ்வளோ நாள் வந்துட்டு ஒரு ஆள் மேலே உட்காந்து எனக்கு மேலே யாரோ ஒரு ஆள் உட்காந்து என்னை அமுக்கிற மாதிரி இருந்துச்சுங்க.
ம்.
என்னால் இயங்கவே முடியல, எனக்கு மேலே வெயிட்டு போட்டு ஒரு ஆள் உட்காந்த மாதிரி இருந்துச்சுன்றப்போ இவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பாங்க.
ம். ம்.
எது எடுத்தாலும் ஒரு முயற்சிகளில் ஒரு தடைகள் எல்லாமே விலகி இப்போ ஒரு நல்ல நிலை, சனியினுடைய நிலையும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு.
ம்.
ஸோ சுயம்பு அடையாளம் அப்படிங்கிறத கையில் எடுக்க போகிறாங்க.
ம்.
அப்போ எனக்கான அடையாளம், நான் சுயம்புவாக வந்தேன் அப்படின்ற மாதிரி எனக்கான தொழிலாக இருக்கட்டும், எனக்கான வேலை விஷயங்கள் எல்லாமே இருக்கட்டும், நான் ஒரு முயற்சி எடுக்கிறேன் அப்படின்னா அது பக்கா சக்ஸஸாக கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நிலைகள் எல்லாமே கிடைக்க போகுது.
கண்டிப்பா. ம். ம்.
அதுமாதிரி பார்த்திங்கன்னா சுக்கிரன் உச்சமாக கூடிடும். பொதுவாக வந்துட்டு நம்ம மீனராசிக்காரங்களும் சொல்லுவோம், நீங்கள் திருமணம் வந்து தாமதமாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
இப்போ 29 வயசு ஆகிட்டு கல்யாணம் பண்ணிங்கன்னா பிரச்சனை இல்லைங்க, பொண்ணாக இருக்கும் பட்சத்தில் இது ஒரு 26 ஆகட்டும் நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த டைம் பீரியட் வந்து நிறைய கல்யாணத்துக்காக காத்துட்ருக்காங்க அப்படின்னா டெஃபினட்டாக இந்த டைமில் பண்ணலாம்.
கண்டிப்பா.
அவங்களுக்கு ஒரு நல்ல சூப்பராக இருக்க போது வாழ்க்கை. நான் தொட்டதெல்லாம் பொண்ணாகுதுப்பா அப்படின்வாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு காலகட்டம்.
ம்.
ஸோ இவங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளெல்லாம் விலகி ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கை வாழ போகிறாங்கன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா. ம்.
எங்களோட லவ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இவங்க என்ன யோசிக்காங்க அதுவே அவங்க ஒய்ஃப் யோசிப்பாங்க.
ம்.
ஸோ ரெண்டு பேருக்குமான மனநிலைகள் இங்கே என்னவாக இருக்கும் அப்படின்னா, ஒரே மாதிரியான திங்கிங். அந்த பிள்ளைக்கு என்ன நினைக்கும்னா, இவ்வளோ தூரம் யோசிச்சானே, இவ்வளோ தூரம் நம்மளை எல்லாமே நம்ம பண்ணுறதெல்லாம் பண்ணானே, ஆனால் இப்போ ஏன் வந்து இப்படி நம்மளை புரிஞ்சிக்கவே மாட்றானே அப்படின்னு.
ம்.
ஏன்னா அந்த குடும்ப வாழ்க்கைன்னு வந்ததுக்கப்புறம் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டின்றதுக்குள்ளே வரும்போது இவங்களுக்கான அந்த அன்பை வந்து வெளிப்படுறதுக்கான சூழ்நிலை உருவாக்க மாட்டாங்க.
ஆமா.
ஸோ அந்த இடத்துல வந்து இவங்களுக்கு ஒரு கிராஷ் வரும். ஸோ அதை மட்டும் அவங்க பார்த்துட்டாங்க அப்படின்னாலே ஒரு ரொம்ப நல்லா இருக்கும் அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கை.
ம். கண்டிப்பா. கண்டிப்பா. இவங்களுக்கான காதல் வாழ்க்கை எப்படி மேம் இருக்கு?
அதான் குடும்ப வாழ்க்கைன்னு காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே விட்டு கொடுத்து வாழ்ந்தாங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக. இவங்களோட லவ்வெல்லாம் பயங்கரமாக இருக்குங்க, ரொம்ப அழகாக பார்த்துப்பாங்க அவங்களோட பார்ட்னரை, அதை பற்றி கவலையே கிடையாது.
ஆ. ம்.
இந்த எப்பயுமே பிள்ளை, குடும்பம், குட்டி அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தவங்க.
அது
அவங்கள சுற்றி இருக்கவங்கள ஹாப்பியாக வச்சுக்கிறது இவங்களுடைய வாழ்க்கை போயிடும். நிறைய மீனராசிக்காரங்களை பாருங்களேன், என்னை சுற்றி இருக்கவங்களை ஹாப்பியாக வச்சுக்கிறேன், என் பிள்ளைக்காக வாழ்கிறேன், என் புருஷனுக்காக வாழ்கிறேன், என்னோடய அம்மா அப்பாவுக்காக நான் என்னுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணேன்ற மாதிரி நிறைய பேசுகிறவங்க எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக மீனராசினியர்களாக இருப்பாங்க.
ம். ம்.
ஸோ அவங்களோட லவ் லைஃபுமே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பா.
அவங்க கரெக்டான பார்ட்னர் மட்டும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி அமைஞ்சிட்டாங்கன்னா வேறு லெவலாக இருக்கும்.
அமைஞ்சிட்டா சூப்பர்.
இவங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சுய அடையாளம்னு சொன்னேன் இல்லையா, நிறைய தொழில் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணுறேன், இல்லை நான் வந்துட்டு வேலையில் வந்து ஒரு புதிய முயற்சி எடுக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு அதெல்லாம் இந்த டைம் பீரியட் நல்லா கிடைக்கும்.
ம். ம்.
நிறைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை இந்த டைமில் உருவாகும். வீடு கட்டணும், வீடு வாங்கணும், ஒரு பயணம் பண்ணணும், ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் அந்த டைம் பீரியட் கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் நிச்சயமாக நல்லா இருக்க போகுதுன்னே சொல்லலாம்.
ம்.
சூப்பராக இருக்க போகுதுன்னு இந்த குரு பயிற்சியும் சரி, இந்த சனி பயிற்சியும் இருக்கிறதுனால ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறத இவங்க அனுபவிக்கப்பாங்க. ஒரு கஷ்டத்தெல்லாம் தீர்ந்து அப்பாடா நிம்மதியாக இருக்கேன்டா அப்படின்னு ஒரு நிலையை அனுபவிக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீனராசிக்காரங்களாக இருக்க போகிறாங்க இந்த இயரில்.
ம். ம். கண்டிப்பா.
இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு 85 மார்க் அவங்களுக்கு கொடுக்கலாங்க.
85 மார்க் கொடுக்கலாம்.
நிச்சயம்.
சூப்பர். ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க மேம். இவ்வளவு நேரம் வந்து மேஷம் முதல் meenam வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி வந்து எப்படி இருக்க போகுது, ஒருவருக்கு நல்லா இருந்தாலும் இன்னொருவருக்கு வந்து கொஞ்சம் கடினமா இருந்தாலும் அதுக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்றத தெளிவான விளக்கமா கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
மிக்க நன்றிங்க.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.